பொதுவாக தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்கள் யாரையுமே நம்ம ஹீரோவை அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஒரு ஹீரோ ரோலாக நடிக்கும்போது இவன் படத்தை போய் நம்ம எதுக்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்து பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஒதுக்கிடுவோம். இதற்கான உதாரணம் நான் நாகேஷ் முதல் வடிவேல் வரை சொல்லலாம். ஸோ நாகேஷ்க்கு அப்புறமா கவுண்டமணி செந்தில், அதுக்கப்புறம் ஜனகராஜன் சொல்லி எவ்வளோ காமெடி ஆக்டர்ஸை தாண்டி வந்திருப்போம். ஆனால் வடிவேலை மட்டும் நம்ம ஹீரோவாக ரசிச்சிருப்போம். அது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்சை அரசு. ஆனால் அந்த படத்தோட மட்டும்தான் அவரை ரசிச்சிருப்போம் தவிர அதுக்கடுத்த படங்களில் அவரை நம்ம விட்டுருப்போம். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா எலி படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும், இந்திரலோகத்திலாம் அழகப்பனா இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் ஒரு உதாரணமாக இருக்கு. ஸோ இந்த படங்களை தாண்டி நகைச்சுவை நடிகர்கள் ஹீரோவா மாற முடியாது அப்படிங்கிற ஒரு மித்தை ரெண்டு பேர் உடைச்சிருக்காங்க. உடைச்சி மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. அதுல முதல் இடத்துல சந்தானமும் அதுக்கப்புறமா நம்ம பரோட்டா சூரியும் தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்தாலும் இருபது படங்கள் ஹீரோவா நடித்த சந்தானம் வெறும் ஒரு படம் மட்டுமே ஹீரோவா நடித்த பரோட்டா சூரி இப்போ வரையுமே பீட் பண்ண முடியல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்கள், நிறைய உண்மைகள், இதை தாண்டி இருக்கக்கூடிய ஆளுமையோட பின்புலங்கள்ங்கிற நிறைய விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். santhanam Vs soori இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே தமிழ் சினிமால காமெடியனா இருந்து இன்னைக்கு ஹீரோவா இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வேற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கதைக்களம், அதுக்கான ஜேர்னஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சந்தானம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது படங்கள் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆனாலும் அவர் வந்து ஒரு மேலே வரலைங்கிற மாதிரியான பார்வைகள் இருந்தது. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் சூஸ் பண்ற அந்த ஜேர்னர் தான். ஏன்னா சந்தானம் இந்த இருபது படங்களுக்கு முன்னாடி ஒரு காமெடி ஆக்டரா அவர் வந்து ஒரு ப்ளே பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ரீதியாகவே வெற்றி பெற்ற படங்களாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு அவர் நடித்த அனைத்து படங்களுமே சிட்டி லைஃப் ஓரியன்டாக தான் இருக்கும். சிவா மனசுல சக்தி, ஒரு கல் ஒரு கண்ணாடி, வாசும் சரவணன் ஒன்னா படிச்சவங்க, மன்மதன், வல்லவன் சொல்லி இந்த படங்கள் எல்லாமே ஒரு சிட்டியாகவும் ஒரு ஹீரோவும் அதை தாண்டி apart from any other emotions உள்ள இன்க்ளூடாகவே ஆயிருக்காது. அப்போ அவர் இத்தனை படங்கள் ஒரு அறுபது எழுபது படங்கள் காமெடியான நடிக்கும்போது அது எல்லாமே ஒரு சிட்டி ஸ்கிரிப்டடாக இருக்கும்போது, ஒரு heroism ஸ்கிரிப்டடாக இருக்கும்போது, அவர் ஒரு ஹீரோக்கான ஸ்கிரிப்டை தான் ஹீரோவாக நடிக்கும் போது ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்றாருன்னா அதுவும் கண்டிப்பாக கமர்ஷியலாக தான் மாறும் இல்லையா. ஸோ அவர் எடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் இந்த இடத்துல வேறுபடுது. அதற்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் soori இருக்காரு. ஸோ நடிகர் soori பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி முருகன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம், கேடி பிள்ளை கில்லாடி ரங்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள்ல கிராமம் சார்ந்த சுந்தரபாண்டியன் படங்கள்ல கூட எடுத்துக்கலாம், கிராமம் சார்ந்த ஒரு கண்டென்ட்டாகவும் அதுல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவோட எமோஷன்ஸ் அப்படியே soori மேல டிராவல் ஆகி போற விதத்தை நம்ம பார்த்துருப்போம். இதனால தான் இத்தனை படங்கள் காமெடி ஆக்டரா நடிச்ச நம்ம soori அவர்கள் ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் செலக்ட் பண்றப்போ, ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்றப்போ அது ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து ஸ்டோரி பேஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான செலெக்ஷனா மாறுது. இப்போ சந்தானத்தை பத்தி பேசணும் அப்படின்றப்போ ஒரு கமர்ஷியல் ஃபிலிமுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு தெரியும். ஒரு இன்ட்ரோ சாங் வேணும், இன்ட்ரோ ஃபைட் வேணும், ஹீரோயின் வேணும், லவ் வேணும், லவ்வுக்கான ஒரு சாங் வேணும், லவ்வுக்கான ஒரு சேட் சாங் வேணும், அப்புறம் ஒரு ஃபைட் வேணும், இதுக்கப்புறம் ஃபேமிலி எமோஷன் வேணும், காமெடி வேணுங்கிற இவ்வளோ விஷயங்கள் உள்ளடக்கியதான் ஒரு கமர்ஷியல் ஃபிலிமா இருக்கு. இதுல சந்தானம் ஹீரோவா நடிக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்ட்ரோ ஒரு ஃபைட் வரும், அதை நம்ம ஏத்துக்கக்கூடியதா இருக்கா இல்லையாங்கிற அந்த படத்தை பொறுத்து அமையும். அதுக்கப்புறமா ஒரு லவ் சாங், இது மாதிரியான விஷயங்களை தாண்டி இந்த இடத்துல காமெடி அப்படிங்கிற ஒரு பிச்சிங் இருக்கு தெரியுமா? ஸோ அந்த காமெடியில தான் சந்தானம் வந்து அப்படியே அதே கிளீஷே ஃபார்மேட்டை வந்து மெயின்டைன் பண்றான்னு சொல்லணும். இந்த இடங்கள்ல வந்து நம்ம வடிவேலையும் சொல்லலாம். அவர் வந்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய போண்டாமணி இது மாதிரியான ஆட்களை அடிச்சோ கலாய்ச்சோ ஏதோ ஒன்று பண்ணி அடி வாங்கியோ தன்னை வந்து ஒரு காமெடினா ப்ரூவ் பண்ணி அந்த இடத்துல ஹைலைட்டாக தெரிவார். அதுக்கப்புறமா இதே பாதையை எடுத்துட்டு தான் கவுண்டமணி செந்தில். இதில் பார்த்தீங்கன்னா செந்தில் அடிச்சே கவுண்டமணி ஃபார்ம் ஆயிட்டாரு, அடி வாங்கியே செந்திலும் ஃபார்ம் ஆயிட்டாரு. பட் இதே இடத்துல தான் சந்தானம் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களை கலாய்க்கிறது, அதாவது வந்து இதை பாடி ஷேமிங்னு இப்போ இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட அது பாடி ஷேமிங் தான். தன்னை இருக்கவங்கள உருவ கேலி பண்றது, தகர டப்பா மண்டையா, உடஞ்ச பானை மண்டையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழுக்கு மூட்டை அண்ணாச்சி, ஸோ பிக்ரோபாஸ் மண்டையான்னு சொல்லி தன்னை சுற்றி இருக்கவங்கள உருவ கேலி பண்ணி தான் ஒரு ஷைனான பர்சன் அப்படின்றத காட்டணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு காமெடி பண்றது மூலமா என்னப்பா நீ இப்படி ஒரு காமெடி பண்றங்கிற மாதிரியான ஒரு ரோல் வந்து இந்த இடத்துல மாறுது. அதுக்கப்புறமா ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? ஸோ ஒரு நல்ல ஹீரோய்க்கு தேவை என்ன அப்படின்னா யதார்த்தமா நடிக்கிற ஒரு விஷயம் தான். பரியேறும் பெருமாள்ல நம்ம கதிர் ஹீரோவா இருப்பாரு, ஆனா அந்த ஹீரோவே போட்டு புரட்டி புரட்டி எடுப்பாங்கன்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி இந்த இடத்துல வேணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு ரியாலிட்டி இந்த இடத்துல மிஸ் ஆகும். சந்தானம் பத்து பேரை அடிச்சுட்டு திரும்பும் போதும் அவரோட சட்டைக்கு எதுவும் ஆயிருக்கா, அவரோட மேக்கப்புக்கு எதுவும் ஆயிருக்கா, அவரோட ஹேர் ஸ்டைல் கூட எதுவும் ஆயிருக்காது. ஸோ இது மாதிரியான ஒரு ஹீரோவா தன்னை தானா அவர் வெளிப்படுத்தியே காட்டிக்கிற ஒரு விஷயம் தான். பட் இது அவர் மேல தப்பு சொல்ல முடியாது. அவர் நடிச்சு வந்த ஒரு எண்பது படங்கள் ஒரு சப்போர்ட்டட் ரோல் நடிச்சுட்டு வந்திருப்பார் இல்லையா? அந்த எண்பது படங்களை நடிச்ச ஹீரோ அப்படி தான் இருந்திருப்பாங்க. அதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஷனா தான் சந்தானம் இப்போ ஹீரோவா இந்த விஷயங்களை இப்படி பண்றாரு. அப்படியே வந்து சூரி பக்கம் ஜம்ப் பண்ணுங்களேன். சம் ஜம்ப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவரும் காமெடி பண்ணியிருப்பார். சூரிய போட்டு எல்லாருமே கலாய் கலாயம் கலாய்ப்பாங்க. அதை தாண்டி சூரியன் நிறைய பேரை போட்டு அடிப்பார். நிறைய பேர் அடித்தாலுமே இந்த இடத்துல சூரியோட அந்த இன்னோசென்ஸான டாக் அப்படிங்கிறது இந்த பாடி ஷேமிங் எல்லாம் அப்படியே மாத்திரும். ஏன்னா வந்து நீ சிம்பு ரசிகராமன்னு சொல்லிலாம் வந்து ஒரு படத்தில் கலாய்ச்சிருப்பாரு. ஆனால் அது வந்து பெரிய அளவில் பேசப்படலாம். அவரோட பாடி லாங்குவேஜ் அந்த ஸ்லாங்ன்றதெல்லாம் சூரிய இந்த மாதிரியான விஷயங்களை மறைச்சிரும். அதுக்கப்புறமா இந்த ஹீரோயிசம் சொல்லுவோம் தெரியுமா? ஒரு படம் தான் நடிச்சாரு, இதுல என்ன ஹீரோயிசம் நம்ம கேட்கலாம். பட் இந்த இடத்துல வந்து இந்த படத்தோட ஒன்லைன்றதே ஒரு ஒரு பிசி அவர் வந்து எந்த அளவு போராடுறதா விடுதலை படத்துக்கான ஒரு கதையா இருக்கு. இந்த கதையில வந்து விஜய் சேதுபதி காலில் விழுந்து கெஞ்சுறதா இருக்கட்டும், ஓடுல வந்து டம்மு டம்முன்னு குதிக்கிறதா இருக்கட்டும், அந்த ஹீரோயின்ட்ட போய் அப்ரோச் பண்ற விதமா இருக்கட்டும், அந்த இடங்களை ஓடுறதா இருக்கட்டும், தனக்கு மேல இருக்க அதிகாரி தனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறப்ப அதை ஏத்துக்கிட்டு அது ஒபீடியண்டா போற மாதிரியான ஒரு விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு தெரியும், ஒரு படம் தான். பட் படத்துலையுமே இது மாதிரியான சாக்ரிஃபைசஸ்லாம் இருக்கு தெரியுமா? ஸோ இதெல்லாம் வந்து சூரியோட எலவேஷனுக்கு ஒரு இடத்துக்கு முக்கியமா இருக்கு. இதெல்லாம் தாண்டி வெற்றிமாறன் வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ஆடுகளம் பண்ணும்போதே பரோட்டா சூரிகிட்ட வந்து அவரை நரேட் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து சூர்யா அதை பிச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வடசென்னை, அசுரன், விசாரணை இவ்வளோ படங்கள் பண்ணும்போது வரை வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா இந்த படத்தை பண்ணுவானே பண்ணுவானேன்னு சொல்லி வெற்றிமாறனை டார்ச்சர் பண்ணி இந்த கதையை வந்து சூரி வாங்கினதா வந்து வெற்றிமாறனே சொல்லியிருப்பாரு. தான் நினைச்சா என்னடா இந்த படத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு ரோல் இருக்கு, நம்மளால போய் கஷ்டப்பட்டு நடிக்க முடியாதுன்னு சொல்லி அப்படியே வந்து அவாய்ட் ஆகி போயிடலாம். பட் அந்த ஒரு விஷயத்தை பண்ணாம நான் நடிக்கணும், எனக்கு ஒரு கேரக்டர் வேணும்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து அவர் வாங்குறாரு இல்லையா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து பரோட்டா சூரி வந்து அவரோட கதைக்களத்துக்கு முக்கியம் கொடுக்குறாரு. தன்னோட தோற்றத்துக்கும் தன்னோட காமெடிக்கும் தன்னோட கமர்ஷியலை தாண்டி கதைக்களத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு.
இதற்கு ஒரு உதாரணமா கொஞ்ச நாள் முன்னாடி ரிலீஸ் ஆன கருடன் படத்தோட கிளிம்ஸை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சசிகுமாரோட ஒரு வாய்ஸ் ஓவர் வரும். அதாவது நம்ம சூரிய அவர்களை ரெஃபரன்ஸ் பண்ற மாதிரி நாயை காட்டிலும் விசுவாசமா இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சூரி வந்து ஓடி வருவார் ஒருத்தரை விரட்டிக்கிட்டு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஓடி போறவர் செங்கலை தூக்கி சூரி அடிக்கும்போது அந்த கல்லில் அடி வாங்கி சூரியன் கீழே விழுந்து திரும்ப எந்திரிச்சு ஓடி போய் துரத்துவார் இல்லையா? ஸோ அது மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், சசிகுமாருக்கு பின்னாடி கையை கட்டி நிற்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரி இப்போ வரைக்குமே தன்னோட கேரக்டரை தாண்டி அந்த படத்துல தனக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டதுங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா தெரியுது. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், நான் விடுதலை படத்துல ஹீரோ ஆயிட்டேன், இனிமேல் எப்படி சசிகுமாருக்கு வந்து நான் வந்து பிஏவா இல்லைனா ஒரு அசிஸ்டண்டா, அதை தாண்டி நான் எதுக்கு அடியாளா நடிக்கணும், விசுவாசியா நடிக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி பாலாவுக்கு எப்படி சசிகுமார் ஒரு பெட்டோ அதே மாதிரி வெற்றிமாறனுக்கு இப்போ வந்து சூரி ஒரு பெட் ஆயிட்டாரு. ஸோ ஈக்குவல் தானே நம்ம, நான் எதுக்கு உங்கள்ட்ட இப்படி நடிக்கணுங்கிற கேள்வியெல்லாம் கேட்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி கருடன் அதுக்கான ஃப்ரேம் அதுக்கான கதை இப்படி நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை ஏத்துக்கிற விதம்ங்கிறது சூரிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. அது கூடவே கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ கொட்டுக்காளிங்கிற ஒரு விஷயத்தை பேசும்போது தான் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, okay Garudan okay, Viduthalai okay, Kottukkaali படம்லாம் வெளியில தெரிகிறதுக்கு முக்கியமான காரணமே இதை வந்து சிவகார்த்திகேயன் ப்ரொடியூஸ் பண்றாரு, சிவகார்த்திகேயன் சப்போர்ட்டா இருக்காருங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இங்க எப்படி சிவகார்த்திகேயன் வந்து சூரிக்கு சப்போர்ட்டா இருக்காரோ அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு சப்போர்ட் சிவகார்த்திகேயனோட பெரிய ஆளா இருக்கக்கூடிய எஸ்டிஆர் வந்து நம்ம சந்தானத்துக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. சொல்ல போனா சிவகார்த்திகேயனுக்கும் சந்தானத்துக்கும் எப்போ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிலம்பரசனுக்கும் சிவகார்த்திகேயனும் ஒரு ஈகோ கிளாஷ் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆக மொத்தம் இங்க ரெண்டு பேருக்கும் சிவகார்த்திகேயன் ஆகாது, சிவகார்த்திகேயனுக்கு ஆகக்கூடிய பரோட்டா சூரி இவங்க ரெண்டு பேருக்குமே ஆகாதுன்றப்போ சந்தானத்தை எவ்வளோ இடங்கள்ல சிம்பு வந்து எலவேட் பண்ணி விடலாம், லிஃப்ட் பண்ணி விடலாம், ப்ரொமோஷன் பண்ணலாம், எவ்வளோ இடங்களை பண்ணலாம். ஆனாலுமே சிம்பு ஒரு சில விஷயங்களை தவிர்க்கிறதுக்கான காரணங்கள் இந்த இடத்துல நிறைய அமையுது. ஸோ அதுக்கான முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தானத்துக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதி பட்டுன்னு சொல்லலாம். ஸோ சினிமாவில் இருக்க எல்லாருக்குமே வந்து தனி மனித வாழ்க்கையில பார்க்கும்போது ஜாதியோ மதமோ அவங்களுக்குள்ள ஒரு பற்று இருக்கிறது தவறு கிடையாது, தவறு நம்ம சொல்லவும் முடியாது. பட் அதை சினிமாவில் பப்ளிசிட்டியாக பேசும்போது ஒரு இடங்கள்ல தவறுதாகவும் ஒரு விளைவாகவும் மாறுது. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சூர்யா மீது நடந்த நிறைய ஜாதிய ரீதியான ஒரு வன்முறைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். இதுக்கு ஞானவேலா இருக்கட்டும் சூர்யா இருக்கட்டும் எந்த ஒரு தரப்புலையும் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறத அப்பட்டமாக சொல்லிட்டாங்க. ஆனால் அப்போ வந்த ஒரு படத்தோட பிரஸ் மீட்ல சந்தானம் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு ஜாதியை தாழ்த்தி இன்னொரு ஜாதியை உயர்த்தி பேசுறதுனால இங்க வந்து சமூகம் வந்து ஒரு நிலை ஆயிடாதுன்னு சொல்லுவாரு. பட் அதற்கான ஆப்போசிட் கருத்தா நிறைய பேர் சோசியல் மீடியால வந்து ட்ரெண்ட் பண்ணது என்ன அப்படின்னா, மற்றவங்களை உருவ கேலி பண்ணி நீ ஒரு காமெடி பண்ற, அது எப்படி காமெடியா மாறும், ஆனா நீ இதை பேசலாமான்னு சொல்லி அப்ப சந்தானத்தை ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சவங்க இப்போ வரையும் ஸ்டில் சந்தானத்தை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அதை வந்து கம்பேர் பண்ணும்போது சூரி இப்போ வரையும் எந்த ஒரு ஜாதிக்கு எந்த மதத்துக்கு எந்த ஒரு அமைப்புக்கு அவர் கொடி தூக்குறாருன்னு தெரியல. ஒருவேளை பர்சனலாக தூக்கலாம், பர்சனலாக சப்போர்ட் பண்ணலாம், பட் சினிமாக்குள்ள அவர் பண்ணலை அப்படிங்கிறது அவருக்கான ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சனலாகவே ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இருக்கும் இல்லையா, இது கூட இவங்களோட வாழ்க்கையில இவங்க உயர்றதுக்கும் கீழே போகிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். அட் ஃபர்ஸ்ட் வந்து சந்தானத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பார்க்கணும்னா பாசிட்டிவ் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அந்த வாசுவும் சரவணன் ஒன்றா படித்தவங்கன்னு ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா சந்தானம் பல படங்களில் நம்மளை வந்து யோசிக்காமல் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு காமெடி ஆக்டராக இருந்தார். அவர் பண்ண எல்லா காமெடியுமே மன்மதன் படத்தில் பார்த்த காமெடியெல்லாம் ஸ்டில் சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காமெடியாக இருக்கும். அஸ் அ காமெடினா அவர் நம்மளை நல்லா என்டர்டெயின் பண்ணுது. அவர்கிட்ட இருந்த அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு, அந்த ஒரு பாடி லாங்குவேஜ்லாம் வந்து அவர்கிட்ட இருக்க பாசிட்டிவ் தான் சொல்லணும். பட் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட். ஸோ அவர் ஹீரோவாக மாறினதுக்கப்புறம் அவர் மற்றவங்கள்ட்ட காட்டக்கூடிய அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்லையா, அந்த ஆட்டிடியூட் தான் அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மைனஸாக மாறுது இண்டஸ்ட்ரியில். அவர் கூட நடித்த சக நடிகர்களுக்கு அவர் ஸ்பேஸ் கொடுக்காததா இருக்கட்டும், சிவகார்த்திகேயனுக்கு நான் காமெடி ரோல் நடிக்கணுமா, ஸோ எனக்கு நான் அவார்டு வாங்கும்போது அவன் வந்து ஹோஸ்டாக இருந்தான், ஸோ இப்போ அவனுக்கு வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டாக ஒரு காமெடியாக நடிக்க முடியாதுங்கிற ஒரு ஈகோ அங்கே ஆரம்பிச்சு தனக்கு ஈக்குவலாக எந்த ஒரு ஆக்டருமே வளர விடாமல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, இது வந்து அவர்கிட்ட ஒரு மைனஸ் அமையுது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரோட்டா சூரிக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இன்னோசன்ஸ் தான். ஸோ விஷ்ணு விஷால் எந்த அளவு நம்பியிருந்தா அந்த ஒரு நில மோசடி அளவுக்கான ஒரு பண மோசடியில் அவர் மாட்டிட்டு இருப்பாருங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அது உண்மையாக பொய்யாங்கிற கோர்ட் முடிவு பண்ணட்டும். பட் அது அவர் இன்னோசன்ஸாக எடுத்துக்கிட்ட ஒரு விதம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். அதை தாண்டி அதே ஆட்டிடியூட் தான். ஸோ இந்த ஆட்டிடியூடுன்றது அவர்கிட்ட எவ்வளோ பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை நல்ல ஒரு படம், நல்ல ஒரு பேர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் விடுதலை பார்ட்டுங்கிற சீக்வல் இருக்குது, வெற்றிமாறன் கையில் இருக்காரு, கருடன் இருக்குது, கொட்டுக்காளி இருக்குது, அடுத்தடுத்து அப்கமிங் கையில் வச்சிருந்தாலுமே அவர் அதுக்கான ஆட்டிடியூடை காட்டிக்காம எல்லா இடத்துலையும் நார்மலாக இருக்கிறது அவர் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. பட் அவருக்கு மைனஸாகவும் அதே தான் இருக்குது. இந்த இன்னோசன்ஸும் வெளியுலகம் தெரியாமல் இருந்தாலும் எந்த அளவில் அவரை வந்து அடுத்தடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு விஷயமும் அவருக்கு மைனஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் ஃபைனலாக சந்தானம் அண்ட் soori இவங்க ரெண்டு பேரோட இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த இடங்கள்ல வேறுபடுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தோணலை, அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் நடிகர் Santhanam, actor Santhanam, comedy Santhanam அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடயே actor soori, காமெடியன் soori அப்படிங்கிற மாதிரி இவங்களை பற்றின ஒரு காமன் ஒரு கருத்து உங்களுக்கு இருக்கும் தெரியுமா, அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.